வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் ஆகல. அகைன் அதே பேட்டரி ப்ராப்ளம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம உருப்படியாக 150 ரூபா கூட சம்பாதிக்கல. So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஐயோ, எடுத்து லாக் பண்ணணும்னு செக் பண்ணேன். சரி, எடுத்துகிட்டு எடுத்துரும். So good morning. ஏய் சாரிங்க, மணி 1ங்க. குட் ஆஃப்டர்நூனுங்க. Sorry sorry sorry, good afternoon. So welcome back G fam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் சேக்கரா பத்திரமா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். நம்ம சேனல் யாராவது புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியா ரிலேட்டடாக Saudi Arabia rules and regulation பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இங்கே கிடக்கிற நல்லது கெட்டது பற்றி, சாரிங்க, கிடக்கிறத இங்கே நடக்கிற நல்லது கெட்டது பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அண்ட் as a டெலிவரி பாயாக என்னோட லைஃப் சவுதி அரேபியாவில் எப்படி போகுது, என்ன வரும், என்னென்ன இன்னல்கள், என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக உங்ககிட்ட வந்து உடச்சி தள்ளிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா போக போக பிடிச்சிரும். லைட்டாக பாருங்கள் முடிஞ்சால். ஸோ கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்பு ஆதரவு இல்லாமல் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்னு தான் ஒரு இது. ஒரு 5 lakh subscriber reach ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை. அந்த ரவுண்ட் ஃபிகர் வருமா, எப்படா வரும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நாள் காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் நல்லா ஜேஜேன்னு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்போ மக்களுக்கு எல்லாம் பிடிச்சிச்சு. ஹவுஸ் டிரைவர் கண்டுட்டு தான் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்குது. பட் அதுக்காக நான் மறுபடியும் இப்போ நல்லா இருக்கிற லைஃப்பை விட்டு நான் ஹவுஸ் டிரைவராக இப்போ உட்கார முடியாது அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மை. அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவருக்கு ஒரு ஆர்டர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு கிளம்பிட்டாரு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயிட்டிங்கில் இருக்கேன். நடன வந்துட்டார். அந்த கேப்பில் அவங்க மேடம் காஃபி வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நல்லா காஃபி குடிக்க போகிறேன். எஸ், சூப்பர். இப்போ ஹாஃப் மில்லியன்லேருந்து வந்த காஃபி. ஸோ இப்போ இதை அப்படியே குடிச்சிட்டு போவோம். மூடி இல்லை, மூடி உள்ளே கிடக்கு, பார்த்துக்கலாம். சுகர் இருக்கா இதில்? சர்க்கரை போட்டிருக்கா? இதில் சர்க்கரை போட்டிருக்கா கேட்குறேன். சரி, ஓகே ஓகே கைஸ். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேடம் ஹாஃப் மில்லியன்லேருந்து காஃபி வாங்கி கொடுத்தாங்க. ஸோ which is ஒரு காஸ்ட்லியான காஃபி, 24 ரியால் சம்திங். சாப்பிடுவோம் வாங்க. 24 ரியால்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சு? எடிட்டர் முடிஞ்சால் போட்டிருக்கேன். 25 ரியால் மேபி 500 ரூபாய்க்கு மேலே தான் வருது. சரி வாங்க ஜிஃபேம், நம்ம இங்கேயே பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. மணி 1:45 ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம இப்போ நைட்டில் தான் அதிகமாக விட்டு கவர் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதால நைட்டில் தான் நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பறக்க ஆரம்பிக்கலாம். Let's go. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஜிஃபேம். ஓகேவா, வாங்க போகலாம். ஆக்சுவலாக எனக்கு என்ன ஆசைன்னா, நேற்று மாதிரியே இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி அமைஞ்சால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Because வந்து நேற்றெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஏரியாவில் தான், அந்த ஏரியாவை விட்டு நான் வெளியே போகல. ஸோ இன்றைக்கும் நான் அந்த ஸ்ட்ராட்டஜியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம போவோம், நேராக போயிட்டு யாஸ்மின்குள்ளே பூந்துடலாம். அங்கேருந்து வர்ற சின்ன சின்ன ஆர்டர்ஸு அதையே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா. அதனால் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா யாஸ்மின்குள்ளே போக போகிறேன். வாங்க நேராக அந்த ஏரியாக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம போயிடுவோம். அந்த ஏரியாக்குள்ளே போயிட்டு நம்ம நடக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். ஓகேவா, let's go. So இன்றைக்கி எத்தனை கம்ப்ளீட் பண்ண முடியும்னு தெரில. நேற்று சூப்பருங்க, நான் ஹையஸ்ட்டாகவே 23 ஓட்டியிருந்தேன். ஸோ என்னோடய டார்கெட்டு 24 நேற்று வந்து ஓட்டியிருக்கேன். ஸோ என்னோடய டார்கெட்டை நானே உடச்சிருக்கேன். பட் இன்றைக்கி எத்தனை முடியும் எப்படின்றது எனக்கு தெரியல. பட் நேற்றை விட இன்றைக்கி 1 ஹவர் லேட்டாக தான் நம்ம வேலைக்கு கிளம்பியிருக்கோம். மதியம் டைமில் டல்லாக தான் இருக்கும் வேலை. ஸோ நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அப்படியே ஜே ஜேன்னு ஓட ஆரம்பிக்கும். Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் 1-2 ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். வண்டிக்கு என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வண்டிக்கு எந்த ஒரு அப்டேட்டும் இப்போதைக்கு இல்லை. முதலாளி சொல்லியிருந்தார், என்னோடய ஃப்ரெண்டு வந்து போலீஸில் இருக்கான். ஸோ அவன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நான் மூவ் பண்ணுறேன். அந்த வண்டி நம்பர் 1806 1860ன்னு சொல்லி சொன்னீங்களே, அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நான் என் ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறேன். இந்த நம்பர் தான் ஜின்னசஸ் வண்டி, கொஞ்சம் முழுசாக நம்பர் பிளேட்டை கண்டுபிடிக்க முடியுதா பாரு, பிளாக் கலர் ஹுண்டாய் ஜின்னசஸ் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஆனால் கொஞ்சம் காசு கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன நினைக்கலாம், என்ன ப்ரோ இவ்வளோ ஸ்ட்ரிக்டான சவுதி அரேபியாவில் கூட காசுலாம் லஞ்சம்லாம் நடந்துகிட்ருக்கா, புழக்கத்தில் இருக்கான்னு கேட்டால் அதிகபட்சத்தில் புழக்கத்தில் இருக்குது. காசு இருந்தால் இங்கேயும் சவுதி அரேபியாவுக்குள்ளே கூட நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுன்னு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா பணம் பத்தும் செய்யும் அப்படிங்கிற மாதிரி பணம் பலதையும் செய்யும், எல்லா கண்ட்ரிலையும் செய்யும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஓகேவா? சரி வாங்க, நேராக இப்போ போவோம், போயிட்டு அடிச்சு நாக் அவுட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம் ஜிஃபா. கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா 5 ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். 3 முடிச்சு 4வது எடுக்கும் போனேன். 4வது எடுக்க போகும்போது ஆர்டர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ வந்துட்டு வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் ஆகல. அகைன் அதே பேட்டரி ப்ராப்ளம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி வந்து டெட் ஆக போகுது. 5 மாதம் தான். அதோட வாரண்டி கிரண்டி பில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திங்ஸும் இங்கே தான் வச்சுருக்கேன். திங்ஸும் என்ன இங்கே தான் இருக்குது. இதோ 5 மாதம் தான் ஆகுது. நம்ம பத்தால ஒரு ரூமில் இருந்தோம்ல, அப்போ மாற்றினது. ஸோ அதை அப்படியே தான் வச்சுருக்கோம். சைனா பேட்ரி தான். ஸோ சைனாக்காருக்கு சைனா பேட்ரி போட்டோம், ஒர்க் அவுட் ஆகல. வண்டி மட்டும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. பட் இது மட்டும் இப்படி ஆயிடுச்சு. ஸோ இதோட அட்ரஸ் வந்து இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணோம்னா வாரண்ட்டி இருக்குது, நம்மளுக்கு அப்படியே பேட்டரிக்கு பேட்டரி வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. பட் இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. இதை வந்து இப்போது ஸ்கேன் பண்ணால் என்னென்னமோ வருது. ஸோ அதை எப்படியாவது நம்ம ஸ்கேன் பண்ணி இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மாற்றி ஆகணும். இப்போ வண்டி மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டேன். 5 தான் முடிச்சிருக்கேன். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ ஆகுது, 5:30 மணி ஆகிடுச்சு. ஸோ இப்போது சாப்பிட்றதுக்காக கிட்ட ரெஸ்டாரண்ட் இருக்குது, கிட்ட போயிட்டு வந்து இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்ருக்கேன். டேய் அந்த ஃப்ரெண்டு எதுக்கடா கூப்பிட்டேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்தராக், அதாவது ஜம்பர் இருக்குல்ல, வண்டி ஸ்டார்ட் பண்ண வைக்கிறது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவரோட வண்டியில் இருக்குது. அவர் வந்த உடனே அவன்கிட்ட வந்து நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். ஏடா அவரு அவன் அப்படிங்கிறியா, ஃப்ரெண்டு வாயில் வர்றது சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அவன் வந்தோடனே இப்போ அவன்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிக்கப் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்குவோம். சாப்பிட்டுட்டு அவன் வந்தோடனே அவன்கிட்ட வந்து பிக்கப் பண்ணிவிட்டு நேராக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வண்டி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஓடிச்சுன்னா ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் ஸ்டார்ட் ஆகட்டும். ஏன் ஜம்பர் முக்கியமாக வாங்குற, பேட்டரிக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா பேட்டரி நாளைக்கு காலையில் போய்ட்டு நம்ம டேரெக்டாக அவங்கள்ட்ட வந்து மாற்றிக்கலாம். பட் இப்போதைக்கு ஜம்பர் இருந்தால் நிறைய வண்டிங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு வராங்க. பட் அவங்கள்ட்டலாம் ஜம்பர் இல்லை. நம்ம வச்சிருந்தோம்னா கொஞ்சம் வண்டி நிப்பாட்டினா ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா டக்குன்னு ஸ்டார்ட் ஆகிக்கும். அதனால தான் கிட்டத்தட்ட அந்த 5வது 4வது ஆர்டர் தூக்கி 1 ஹவர் கழிச்சு தான் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தேன். பிரச்சனை மேலே பிரச்சனை ஏதாவது ஒன்று குறைச்சல் கொடுத்துட்டே தான் இருக்குது. பட் ஓகே, இது வந்து காமன் பிரச்சனை தான். அந்த பேட்டரி டவுன் ஆகிறது போகிறது வந்து it was common problem. இது வந்து நம்ம ஒரு பெரிய விஷயமா சொல்ல முடியாது.
டெலிவரி லைஃப் இப்படி தாங்க, எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. இப்போ நீ பேட்டரி டவுன் ஆகிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பேசாதரா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. அந்த ஒரு பேட்டரி டவுன் ஆனதால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சாரி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பேட்டரிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அது எப்படி வேணாலும் நம்ம கிளைம் பண்ணிடலாம். ஆனாலும் பிரச்சனை இருக்குது. என்னையா கன்ஃபியூஸ் பண்ணுற அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா கஸ்டமர் ஆர்டர் இல்லாதப்போ அது வந்து ஆஃப் ஆயிடுச்சுன்னா நான் மட்டும் நிற்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களாம். என்ன ஒன்று ரெண்டு ஆர்டர் இன்னைக்கு கம்மியாக ஓட்டிட்டு போவோம் அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி. பட் கஸ்டமரோட ஆர்டர் நம்ம தூக்கி வச்சிருக்கும்போது இந்த மாதிரி ஆகுதுன்னா கஸ்டமருக்கு டிலே ஆகும்போது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னா தேவையில்லாத ஃபைன். பேட்டரிக்கும் செலவு பண்ணுங்க, பின்னாடியே லேட் ஆர்டர் டிலே பண்ணுறதால அதுக்கும் ஃபைனு. Biggest problem. So இப்போது முதல்ல போய் நான் சாப்பிட்றேன், அதுதான் இப்போதைக்கு சொல்ல முடியும். Let's go, போயிட்டு சாப்பிட்டுட்டு அவன் வந்த உடனே அவன்கிட்ட வந்து டக்கு டக்குன்னு வாங்குவோம். அவனுக்கு லொக்கேஷன் அனுப்பி விட்றேன், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. 5 ஆர்டர் முடிச்சிருக்கோம் ஜிஃபேம் இது வரைக்கும். ஸோ டெலிவரி பாய் ஜம்பர்ஸ்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. Because ஒரு நாளைக்கு வண்டியை வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 40லேருந்து 60 தடவை ஆன் ஆஃப் பண்ணுறோம். அப்போ எக்ஸாம்பிளுக்கு எப்பட்றா அத்தனை ஓட்டியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கே புரியும். ஒரு ஆர்டர் எடுக்க போகிறேன், அந்த கடைக்கு போகிறேன், ஆஃப் பண்ணுறேன், போய் பொருளை பிக்கப் பண்ணிட்டு வரேன், வெளியே வரேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். 20 ஆர்டர் ஓட்டினா 40 ரூபா இப்படி ஆயிடுச்சு. நேற்றெல்லாம் 23 4 ஆர்டர் ஓட்டினேன். அப்போது எத்தனை தடவை ஸ்டாப் பண்ணியிருக்கேன்றதை பாருங்கள். 50 தடவைக்கு மேலே வண்டி ஒரு நாளைக்கு வண்டி 50 தடவைக்கு மேலே on off on off on off on off போது வண்டியோட நிலைமை, பேட்டரியோட நிலைமை எப்படி ஆகும்? அது சார்ஜ் ஆகிறதுக்கு டைம் கொடுக்கணுமே. ஒரு பிராண்டடாக போட்டிருந்தேன்னா இப்போ எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. அன்றைக்கி நான் அதை யோசிக்காம விட்டேன். லெட்ஸ் பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வந்தாச்சு சாப்பிட்றதுக்காக. கப்சா வாங்கியிருக்கேன். எவ்வளோன்னு தெரில, 12-13 ரூபா இருக்கும். சாப்பிட்டு எந்திரிச்சு கிளம்ப வேண்டியதான். இல்லை இல்லை, பெப்சி ஏதாவது வேணுமான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டுட்டு நம்ம இங்கேருந்து முதல்ல கிளம்புவோம். ஃப்ரெண்டோட இந்த வண்டியில் தான் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியை மறுபடியும் சொருவி ஸ்டார்ட் பண்ணோம். வேறு வழி இல்லை, பேட்டரியோட சோழி சுத்தமாக முடிந்து விட்டது. 2 ஆர்டருக்கு நான் வண்டியை ஆஃபே பண்ணல, அப்பயும் இப்படி ஓடிட்டுருக்கு. இப்படியே எவ்வளோ அடிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வண்டி ஆஃபே பண்ணாமல் முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் மொதல் வேலையாக பேட்ரி ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு நம்ம போயிட்டு கிளைம் பண்ணி புதுசு ஒன்று போடுவோம். என்ன தான் சைனீஸ் பேட்டரியாக இருந்தாலும் சொன்ன வாக்கை காப்பாற்றுறாங்களான்னு பார்ப்போம். இது ஆக்சுவலாக ஒரு வருஷம் தான் வாரண்ட்டி இருந்தாலும் நம்ம வாரண்ட்டி அதிகமாக கேட்டு பார்ப்போம். கேட்டு மீன்ஸ் என்ன, 5லேருந்து 6 மாதம் தான் மேபி ஆகுது. அதனால் நம்மளுக்கு மாற்றி கொடுத்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை. சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சு மணி வந்து 6:30 ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் ஆர்டரை டக்கு டக்குன்னு பார்த்து எடுத்து போட்டு கொஞ்சம் நம்ம ஓட்டணும். நம்ம கஃபீலோடைய டிரைவர் தான் அவரும். இப்போதைக்கு நம்ம ஜஸ்ட்டு எத்தனை ஓட்ட முடியுதுன்னு பார்ப்போம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம். நாளைக்கு விட்டதை கவர் பண்ணிக்கலாம், வேறு என்ன பண்ண முடியும். ஏன்னா எல்லாம் நான் இப்போ விடிய விடிய இதை நான் இப்படியே வச்சுருக்க முடியாதுல்ல. ஏதாவது மீன்ஸ் ஆன்லேயே வச்சுருக்க முடியாது. எல்லா ஆர்டருக்கும் நான் போகிறேன். ஏன்னா இங்கே வண்டி சாவியோடு விட்டுட்டு போகிறதும் சட்டப்படி குற்றம். மோட்டார் வாகன சட்டத்தின்படி வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பிள்ளைங்களை உள்ளே உட்கார வைக்கிறது, ரெண்டாவது அப்படியே விட்டு வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம்தான் இது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போவோம். ஊருங்கோ. ஓகே, வண்டி உள்ளே விட்டாச்சு.
வண்டி இப்போ இங்கேயும் ஆன்லேயே தான் வச்சோன்னு ஒரு வழி இல்லை. இந்த கடைக்கு ஏன்டா இப்போ வந்து நிறுத்துறேன்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு காஃபி ஒன்று வாங்கி குடிக்கலான்னு சொல்லிட்டு தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Let's go. So coffee வந்து வாங்கி குடிப்போம். ஜஸ்ட் ஜி ஃபேமே. ஐயோ பார்த்தீங்களா? ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கவா இங்கே வந்தாச்சு. ஸோ பேட்டரி மாற்றி ஆகணும் வண்டி. அவங்க முன்னாடி வேணும்னே ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா அப்படி கிடையாது, அவங்க வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ சாப்பிட்டுட்டு இருக்கிறதால நாங்கள் கூட்டாக சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், வந்து தரேன் அப்படின்னாங்க. வாரண்டி கார்டு காமிச்சேன். இந்த இங்கே தான் வச்சுருக்கேன், எங்கடா கையில் தான் வச்சுருந்தேனே. ஸோ பாக்கெட்டில் வச்சுருக்கேன். ஸோ வாரண்டி பார்த்துட்டு சரி ஓகே சாப்பிட்டுட்ருக்கோம் வரோம் அப்படின்னாங்க. நான் போட்ட அதே பேட்டரியோட பிராண்டு மட்டும்தான் இவங்க ஃபுல்லாமே வச்சுருக்கிறாங்க. அந்த இங்கே ஆக்ட்ரான் அப்படின்னு சொல்லிட்டு சைனீஸ் பிராண்டு தான். இவங்கள்ட்ட அது மட்டும்தான் டீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி 5 மாதத்துல இதாகிடுச்சு அப்படின்னு. ஓகே சாப்பிட்டுருக்கோம் வரேன் இருக்காங்க. ஸோ வந்து பேட்டரி நமக்கு ஸ்கேன் பண்ணிவிட்டு புதுசாக மாற்றி கொடுத்துருவாங்க. மாற்றிட்டு நம்ம போகலாம் ஜிஃபேம், ஓகேவா? இந்த போகிறான், பார்த்துக்கிட்டே போகிறான், சிரிச்சுக்கிட்டே. என்னடா இதே பேட்டரி மாற்ற வந்துட்டானே, புது பேட்டரி கொடுக்குறதா அப்படின்ற மாதிரி. பட் புது பேட்டரி கொடுப்பாங்களா, என்கிட்ட காசு கேட்பாங்களான்றதுலாம் எனக்கு தெரியல. நிப்பாட்டியாச்சு, ஆனதை பார்த்துக்கலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி மாற்றி கொடுப்பாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டா கொய்யாவில் நமக்கு வந்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி மிஷினை போட்டு செக் பண்ணி பார்த்துட்டாங்க. ஸோ டைனாமோலேருந்து வரக்கூடிய அந்த கரண்ட் வந்துட்டு கொஞ்சம் ஏதோ பிரச்சனை பண்ணுது போல். அதனால் இப்போ அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி தரேன், சரியாயிரும், பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் தேய்ச்சி போட்டாங்கன்னா நல்லது, சந்தோஷம். தேய்ச்சி போடுப்பா, என்னமோ பண்ணுறாங்க பாருங்க. அது பேட்டரியோட பவரை செக் பண்ணுது.
فل.
هذا charging 88 موجود.
بس لا، هذا يكون خربان الحين، خلينا نسوي تنظيف.
சரி சரி. என்னமோ அப்படி சொறி விட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 8வது ஆர்டர் எடுத்துருக்கோங்க. எடுத்துகிட்டு அங்கேருந்து ஃப்ரெண்டோட ரூமுக்கு போயிருந்தேன். Because நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரூம் சேஞ்சிங் பண்ணணும். அவன் ரூமை போய் பார்த்துட்டு பேட்டரியை போய் நம்ம பார்க்க போயிருந்தோம். அவன் பேட்டரியெல்லாம் நல்லா தாண்டி இருக்குது, உன் டைன் அந்த ஒயர்லேருந்து சார்ஜிங் ரிட்டன் ஏற்றும் தெரியுமா, அதில் தான் ஏதோ கோளாறு இருக்குது. ஸோ அதை என்னன்னு சரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஷினில் போய் பார்த்தாங்க. எனக்கு காமிச்சாங்க, பேட்டரி 100% ஓகேல இருக்குது அப்படின்ட்டாங்க. அப்போ பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒயர் லைட்டாக லூஸாக இருந்திருக்குங்க, ஆடி இருந்திருக்கு. அதனால் ரிட்டன் சார்ஜிங் அதுக்கு ஆகலை. இது தெரியாமல் நான் வேறு நின்று நின்று ஆர்டர்லாம் லேட் பண்ணி அப்படி இப்படின்னு எவ்வளோ பிரச்சனை பண்ணிவிட்டு நான் போயிருந்திருக்கேன், எனக்கே தெரியாமல் போச்சு பாருங்கள். எனிவே எது இருந்தாலும் என்ன போனதால் ஒரு டவுட்டு கிளியர் ஆகிடுச்சுல. ஸோ இப்போ தைரியமாக நான் வண்டி ஆஃப் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ கரெக்டாக தான் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. நல்லா ஸ்ப்ரே ஆகிடுச்சு அந்த இடத்த கொஞ்சம் ஏதாவது ரஸ்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகும்ல பேட்டரியில், அந்த சொருகிற இடத்துல, அதில் ஏதோ இது ஆனதால் இதாகிடுச்சு. மற்றபடி இப்போ ஆல் ஓகே. ஸோ வண்டி ஸ்டார்ட் ஆகுது, பக்காவாக இருக்குது. அப்புறம் அங்கேருந்து அப்படியே எக்ஸிட் 10 போனேன். சவுதி அரேபியாவில் எக்ஸிட்னு இருக்கும். எக்ஸிட் 1 2 3 4 சொல்லி பல நூறு எக்ஸிட் வரைக்கும் போகுது. அவுட்டர்லாம் போனோன்னா ஆயிரக்கணக்கில் போகுது எக்ஸிட்லாம். ஸோ அதனால் என்ன பண்ணோம், அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம். நடன ரூமில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் அடுத்த மாதம் நமக்கு ரூம் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால் 10ஆம் நம்பரில் ஃப்ரெண்டுங்கள்கிட்ட ரூம் சொல்லியாச்சு. ஸோ அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா மேபி நாளைக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மற்றதை நம்ம வந்து உங்களுக்கு நான் டீட்டெயில் சொல்கிறேன். அவங்களுக்கு நம்ம பெட் ஷேரிங் அந்த மணி கொடுத்து தான் ஆகணும். அண்ணன் ரூமில் இருந்த வரைக்கும் கொடுக்கல. ஒரு 2 மாதம் காசு மிச்சம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கப்புறம் இங்கே கொடுக்கணும். நான் இன்னும் பத்தால வேறு இருக்கிறேன், அந்த காசு வேறு இன்னும் கொடுத்து முடிக்கல. இன்னும் ஒரு 230 270 இல்லை 250 சம்திங் கொடுக்கணும். பாதி மாதம் வாடகை இருக்குது, அப்புறம் வைஃபை பில் இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கறது இருக்குது. சாரி, வைஃபை பில்லுங்கிற கரண்ட்டு பில் இருக்குது. ஸோ வைஃபை பில்லு கூட இருக்குன்னே வச்சுக்கோங்க. அது 30 நாள் 15 நாளைக்கு அது கூட எதுக்கு நம்ம விட்டுட்டு எல்லாத்தையுமே கணக்கு கிளியராக கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து வந்து போயிட்டுருக்கிறதால மணி வந்து வீட்டில் இருக்கிற பிரச்சனை தீர்க்கறதுக்கே கரெக்டாக இருக்குது. ஸோ அவருக்கு இந்த மந்த் எண்டுக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று பார்த்து வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி பத்தால நம்ம தலைவர்களுக்கு கொடுத்துட்டோன்னா அதுவும் கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் ஆல் கிளியர், யாருக்கும் கொடுக்கறது இல்லை. கொடுக்க வேண்டியவங்களுக்கு எல்லாத்துக்கும் டக்கு டக்குன்னு கொடுத்தாச்சு. பாக்கி வச்ச பைசாலாம் நம்ம பத்தால தங்கின ரூம் வாடகை மட்டும் தான் இன்னும் நம்ம கொடுக்காம கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்ஷால்லா அதுவும் சீக்கிரமாக நம்ம கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஸோ இப்போதைக்கு 8வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எடுத்திருக்கேன். அண்ணன் 11வது சம்திங் எடுத்திருக்கேன். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரில, ஆர்டர் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே கொஞ்சம் கம்மியாக தான் இன்றைக்கி நம்ம ஓட்டியிருக்கோம். பட் இருந்தாலும் அப்படி இப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்ட வேண்டியதான். I think so இது 8வதான்னு ஒரு நிமிஷம் இருங்க, நான் பார்த்துக்கிறேன். எனக்கே வந்து டவுட் ஆகுது, 8 தான் ஓட்டியிருக்கேன், நான் எத்தனை ஓட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜதீல்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சது. 1 2 3 4 5 6 7. எஸ், 8வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அக்செப்ட் பண்ணியிருக்கோம் ஜிபேன். ஸோ சவுதியில் நிறைய எக்ஸிட்லாம் இருக்கும். நான் சொன்னல சவுதியே ஒரு பாக்ஸி டைப்பில் இருக்கும். ஸோ அது வந்து இந்த மாதிரி தான் ஆக்ட் ஆகுது. கட்ட கட்டமாக ஏரியாலாம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாட்டி இப்போ எக்ஸிட்னா உங்களுக்கு புரியல அப்படின்னா வெளியேறுதல். ஸோ இந்த இப்போ இப்படி ஒரு ரைட்டில் போதா இது ஒரு எக்ஸிட்டு. இது வந்து நான் ஊருக்குள்ளே இருக்கிறதால இது எக்ஸிட்டாக நம்மளுக்கு காட்டலை. ஹைவேல இருக்கும்போது இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் ஒரு ஒரு தெருவு ஒரு ஒரு ஊர் ஒரு ஒரு ஏரியா கட் ஆகுதோ அதெல்லாம் ஒரு ஒரு எக்ஸிட்டாக நம்பர் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம ஆட்களுக்கே பல பேர்த்துக்கு ஏரியா பேர் சொல்ல தெரியலனாலும் இந்த எக்ஸிட் அந்த எக்ஸிட்னு சொன்னோன்னா அந்த ஏரியாவை கணிச்சிருவாங்க. ரைட்டு ரைட்டு இந்த பக்கம் தான் இருக்கா இதுதான் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி எக்ஸிட்டுங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே புதுசாக யார் வந்தாலும் ஏரியா பேர் உங்களுக்கு வாயில நுழையில அது மைண்டில் இல்லைன்னா இது எத்தனாவது நம்பர் எக்ஸிட் அப்படின்னு கேட்டு வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ யாராவது வரணும்னு நினச்சாங்கன்னா நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்கும்போது இத்தனை எக்ஸிட்டில் இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை தான் சொல்ல வந்தேன். இப்படியே போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காருக்காரன்னு இன்னும் மாட்டலை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. மறுபடியும் ஒரு வாட்டி அண்ணன் சொல்லுது போலீஸ் ஸ்டேஷன் எதுவும் போயிட்டு வருவோமா? போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, அந்த டிரைவிங்கு இது ஆர்டிஓ பக்கம் போயிட்டு விசாரிச்சுட்டு வருவோமா, கேமரா பார்த்தீங்களா இல்லையா, கண்டுபிடிச்சிங்களா இல்லையான்னு ஒரு வாட்டி விசாரிச்சுட்டு வருவோமான்னு கேட்டிருக்கேன். பட் அவங்க வந்தாலும் நீங்கள் வர தேவையில்ல, கண்டுபிடிச்சா நாங்களே சொல்லுவோன்னு சொல்லிட்டாங்க. அதையும் மீறி நம்ம போகிறது சரிப்பட்டு வருமா அப்படின்றது தான் தெரியல. ஒரு அப்பாயின்மெண்ட்டை போட்டுட்டு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வந்தால் நல்லது. Let's see, பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து ஆர்டரே ஓட்ட முடியலைங்க சரியா, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரியாலுக்கு ஆப் அடிச்சிட்டாங்க. 100 ரியால் ஃபைனு. எப்படி பார்த்தாலும் 2300 ரூவா இன்றைக்கி தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2250, 270 சம்திங் ஃபைன் அடிச்சிட்டாங்க. அது வந்து நம்ம தப்பு எதுவுமே கிடையாது. அண்ணன் வந்துட்டு போயிட்டு உட்காந்துருக்கு ஷவர்மார் ஹவுஸில். டெலிவரி பண்ணுறவங்க ஷவர்மார் ஹவுஸ்னு ஒன்று எடுத்துட்டிங்கன்னா தயவு செஞ்சு ரெண்டாவது ஆர்டர் எடுக்காதீங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் கழிச்சு தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப லேட் ஆனதால் ஜஹாய்ஸ் நம்ம ஓட்டுற கம்பெனி என்ன பண்ணிடுச்சு, அவங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லிடுச்சு. இப்போ ஃப்ரீன்னு சொன்னதால் கஸ்டமர் வந்துட்டு வாங்கிட்டு காசு கொடுக்காம போயிட்டாங்க. அண்ணனுக்கு ஃபோன் அடித்தாங்க கம்பெனிலேருந்து, நீ லேட் பண்ணிட்டு அதனால் நீ தான் அதுக்கு காசை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வாலெட்லேருந்து எடுத்துட்டாங்க பைசாவை. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அண்ணன் சொல்லுதுடே, நான் கஸ்டமருக்கு வீடியோலாம் எடுத்து அனுப்பிச்சு விட்டேன், கிட்டத்தட்ட 100 டெலிவரி பைக் மேலே அங்கே நிற்கிறாங்க, எத்தனை ரைடருக்கு பூந்து நான் அப்படி இப்படின்னு வாங்கிட்டு வரேன், நீ என்னடா அசால்ட்டாக இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொன்னிச்சு. அப்பயும் ஒன்றுமே இப்போ பப்பு வேவலை. அந்த கஸ்டமருக்கு சொன்னோம், இந்த மாதிரி உனக்கு தான் வீடியோ கீடியோ எல்லாமே அனுப்பிச்சு விட்டேன், நீ தான் பார்த்தல, இப்போ வந்து இந்த மாதிரி ஏன் என்கிட்ட பிடிச்சிட்டாங்க அப்படின்னு அது சொன்னிச்சு. உன்னோட எஸ்டிசி பே நம்பர் கொடு, நான் போட்டு விட்றேன் அப்படின்னுச்சு. வாங்கி வச்சுக்கிச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து போடவே இல்லை. என்ன பண்ணுறது, நிலவரம் நேரம் அப்படி. இப்போ யார்கிட்ட போய் நம்ம கேட்குறது, அவ்வளோதான். 8 ஆர்டர் காசுங்க. இந்த பாருங்க, நான் இப்போ தான் காலையிலேருந்து 8வதே ஓட்டுறேன். இன்றைக்கி அப்படியே ஒரு 1, 1.5 மணிக்கு தான் 2 மணிக்கு தான் வியாபாரமாக ஸ்டார்ட் பண்ணோம். 2 மணிலேருந்து இது வரைக்கும் ஓட்டின காசை மொத்த காசையுமே ஒரு இதில் நக்கிட்டு போயிடுச்சு. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இந்த மாதிரி ஆகும்போது. ஓகே, பார்த்துக்கலாம். ஹோட்டலுக்காரன் 1.5 மணி நேரம் கழித்து கொடுத்துருக்கான்னா நான் இவங்க என்னடா பண்ணுவாங்க அப்படின்றது அவனுக்கு தெரியணும். அது அவனுக்கு புரியாமல் போச்சு. பார்த்துக்கலாம் விடுங்க ஜெஃபம், எல்லாம் நடக்கிறது தான். நமக்கு பயங்கரமான ஒரு சோதனை வந்து விட்டது. இந்த பக்கம் வந்து பாருங்கள், நிசான் ஜிடி பயங்கரமாக நிற்கிதா. அந்த பக்கம் பாருங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் நிற்கிது. இந்த பக்கம் போர்ஷே நிற்கிது. இந்த பக்கம் ஒரு போர்ஷே. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் கொடுக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, ஃபோனே தூக்க மாட்டுறாங்க. ஃபியட்லாம் நம்ம ஊரில் ஆஃப் பண்ணிட்டாங்க வண்டியை. இங்கே மட்டும் பாருங்கள், ஃபியட்டுக்காரன் என்னமா வண்டி விட்டுட்ருக்கான். அல்டிமேட்டாக இருக்குல்ல வண்டி, சூப்பரு. ஆனால் காலை தூக்க மாட்டுறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரில. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வர்ற வரைக்கும் இப்படியே நின்றுட்டு கொடுத்துட்டு போவோம் வாங்க. ஜிஃபேமே ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. 12வது ஆர்டர் எடுத்திருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா 12 மணி ஆயிடுச்சுங்க. டேஸ் மோண்டா கேஃபு ஹவா ஹமாம் எங்கேயா இருக்குது? ஃபைல் பர்கரு, டிஜிட்டல் பர்கர்னு ஒன்று இருக்குது, சுல்தான் இருக்குது. ஃபைல் பர்கர்னு இங்கே இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரியல. இங்கே ஃபைல் பர்கர்னு ஒன்று போட்டிருக்கு. Let's see, maybe இது உள்ளே இருக்கலாம், அந்த இருந்தாலும் இருக்கலாம். இதை விட்டால் வேறு எதுவும் இங்கே ரெஸ்டாரண்ட் இல்லை. ஸோ அதனால் இந்த ஃபைல் பர்கர்னு சொல்லிட்டு உள்ளே போய் செக் பண்ணி பார்ப்போம் வாங்க. ஜிஃபேமே ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மணி 12 ஆயிடுச்சு. 12 ஆர்டர் தான் ஓட்டியிருக்கோம்.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம உருப்படியாக 150 ரூபா கூட சம்பாதிக்கல. பார்த்துக்கலாம் விடுங்க. இந்த பேட்ரி அது இதுன்னு ப்ராப்ளம் பண்ணி லேட் ஆகி அந்த பக்கம் போயிட்டு பேட்டரியை பார்த்துட்டு அவங்க கொடுப்பாங்களா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இப்படியே ஆகிப்போச்சு கடைசியில் டைமு. நேற்று வந்த மாதிரி இன்றைக்கி நைட்டில் ஆர்டர் வந்துடும், நிறையா கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம். அது கடைசியில் பார்த்தா நேற்று வந்த மாதிரி இன்றைக்கி நைட்டு எதுவும் ஒன்றும் தேரலை. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம பையன் ஃப்ரெண்டு பையன் பிள்ளைக்கு சம்பளம் வந்திருக்குது கொய்யால இருங்க, அவன்கிட்ட வந்து ட்ரீட்டு கேட்டேன். ஓகே மச்சான் அப்படின்னா. அதனால் இப்போ அல்பைக்கில் பெரிய அண்ணன் வந்து ரீச் ஆகிடுச்சு. அவர் 17 ஆர்டர் ஓட்டிட்டார். நான் அவரோட 5 ஆர்டர் பின்னாடி தான் இருக்கேன். ஸோ நான் வந்து ஓகே நாளைக்கு காலையில் நேரத்தோடு எழுந்திரிச்சு பண்ணிக்கலாம், இன்றைக்கி வந்துட்டு நேராக போய் படுத்துருவோம், படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சி குடு குடுன்னு நம்ம கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கேன் நேராக. அப்படியே சாப்பிட்டுட்டு உடனே போயிட மாட்டோம். என்ன சொல்கிறது, டைம் எடுத்து மறுபடியும் 1 2 ஓட்டிட்டு தான் போகணும். இல்லைன்னா ஒரு 15வது கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் 100% முடியாது. போகிற போக்கில் ஒரே ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே 13ஆக முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது. ஸோ வாங்க நேராக போவோம். பையன் என்ன ஆர்டர் பண்ணுறான்னு தெரில. அண்ணன் சொன்னிச்சு, நான் சொன்னேன் நீ ஏதாவது ஒன்று ஆர்டர் போட்டு விடு அப்படின்னு. அண்ணன் என்ன ஆர்டர் போடுறதுன்னு சொல்லி தெரியல, பாப்பா என்ன ஆர்டர் பண்ணுதுன்னு. So finally we are coming in அல்பைக்கு. Guys, so நம்ம ஃப்ரெண்டை பார்த்தா நம்மள பார்க்க போனோம்ல, பயபுள்ள வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு ஏர்பட்ஸ் இப்படி திறந்தா இப்படி எரியுது, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தாச்சு. சூப்பராக மூடிக்குது பாருங்களேன். இது வச்சாச்சா டொய் என்னது டொய் டொய். அடவாங்க இப்போ நல்லா சூப்பராக மூடினா என்னடா இப்போ இவ்வளோ சொதப்புது. ஓகே சரி, ஏதோ ஒன்று இது இப்படி மூடுறதுங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். மேக்னெட்டிக் டைப் தான், மூடிக்கிச்சு. வாங்க உள்ளே போவோம். பயவுல 2 பேரும் நிற்கிறாங்க பாருங்க, இங்கே என்ன இருக்குன்னு போய் சாப்பிட்டு வரலாம். கைஸ் ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியாச்சு. Shahrukh Khan, what you wait, open open this. What is this? This is bun, this is chicken strips. நம்ம என்ன வாங்கியிருக்கோம்? ஃபிஷ் நகட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஷாருக் கான் ட்ரீட் இன்றைக்கி வந்து. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வண்டியிலே உட்காந்து இந்த நகட்ஸை சாப்பிட்டுட்டு அவரை வண்டி ஸ்டார்ட் பண்ணி கிளம்பி நேராக ரூமுக்கு போயிடலாம். நோ ப்ராப்ளம், ஓகேவா? ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளம்பிட்டோம் அல்பைக்லேருந்து. நல்ல குளிர்ப்பா. என்னடா வண்டி நவர மாட்டுது. வெளியே நின்று இந்த லைட்டை பார்த்தோன்னாலும் அப்படியே தெரியுதுங்க, பனி அப்படியே இறங்குறது நல்லாவே தெரியுது மண்டைக்கு நேராக. ஐயோயோ, குளிர் டைமில் நைட்டில் ஓட்டுறவங்க நம்ம நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க, நல்லபடியாக ஓட்டுங்க தயவு செஞ்சு. ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஓட்டாதீங்க. உடம்பெல்லாம் சரியில்லைன்னா நேரத்துக்கு மாத்திரை போடுங்க. அதுலேயும் குறிப்பாக சவுதி அரேபியாவில் ஒரு சளிக்குன்னு மாத்திரை கேட்டாலே கிலோ கணக்கில் டப்பாவில் தான் தூக்கி கொடுப்பாங்க. நம்ம ஊர் மெடிக்கல் மாதிரிலாம் இல்லை இங்கே. ஸோ நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒன்று தேவை அப்படின்னா டக்குன்னு கட் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறது தூக்கி பண்டலாக கொடுப்பாங்க, அதை ஃபுல்லாக சாப்பிடு அப்படிம்பாங்க. அது கேட்கவும் கேட்காது. நல்லா பல விதத்தில் பார்த்தாச்சு. ஆர்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று அலர்ஜி மாத்திரை போட்டாச்சு, சளிக்கு மாத்திரை போட்டாச்சு, கேட்கவே கேட்காதுங்க. ஒரு டப்பா ஃபுல்லாக காலி பண்ணுற கண்டிஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து உடம்புக்கு கேட்குற மாதிரி இருக்கும். எனிவே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 12 ஆர்டர் தான் முடிச்சிருக்கு. 12 ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 156 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. ஸோ இதுதான் வந்துட்டு பண்ணியிருக்கோம் நம்ம. ஒன்றும் பண்ண முடியாது, வாங்க பார்த்துக்கலாம். இப்போ யூட்டனை போட்டு கிளம்புறோம். அண்ணன் முன்னாடி போயிடுச்சு. ஆக்சுவலாக ஒரு யூட்டன் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் தான் என்ன யூட்டன் அடிக்காமல் மாட்டிக்கிட்டேன். எனிவே பார்த்துக்கலாம். நேராக ரூமுக்கு போகிறோம், படுத்து தூங்குறோம். காலையில் நாளைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கவரப்பு கவரேஜ்னு சொல்லிட்டு எல்லாம் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுறோம். ஓகேவா? மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். ரொம்ப வளவலன்னு பேச விரும்பல. Love you all, tata, bye bye. இப்படி தான் இன்னைக்கு என்னுடைய நாள் வந்து போச்சு. உங்களோட நாள் இன்றைக்கி எப்படி போச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஜிஃபேம். கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் கமெண்ட்டையும் படிக்கிறேன். Bye bye.